க்ஷீராப்தேஹே மண்டலாத் பானோஹோ யோகினாம் ஹிருதயாதபி ரதிம் கதः சதா யத்ர தத்ரங்கம் முனையோ விதுஹு. பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் எத்தனையோ இடங்களில் குடியிருக்கிறார் என்று வேதங்கள் சொல்லுகின்றன. பாற்கடலில் சயனித்து காட்சி அளிக்கிறார். சூரியனுக்குள்ளே நின்ற திருக்கோலத்தில் அழகான வடிவத்தோடு திருமால் இருக்கிறார் என்று வேதங்கள் சொல்லுகின்றன. யாரெல்லாம் யோகிகள் பகவானை தியானம் செய்கிறார்களோ அவர்களுடைய மனதிலேயே ஒரு சின்ன வடிவத்தோடு அழகான திருமேனியோடு பகவான் உரைகிறான் என்றும் புராணங்கள் சொல்லுகின்றன. ஆனால் இந்த இடங்களையெல்லாம் விட்டுவிட்டு மிகவும் ஆசைப்பட்டு எங்கு பகவான் வந்து இருக்கிறாரோ அந்த இடங்களுக்கெல்லாம் ரங்கம் ரங்கம் என்று பெயர் கொடுக்கிறார்கள். ரதிம் கதஹா, பகவான் எந்த இடங்களில் எப்போதும் ஆசை கொண்டு உரைகிறாரோ அந்த இடங்களுக்கு ரங்க க்ஷேத்திரங்கள் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அப்படி எத்தனை க்ஷேத்திரங்கள் உள்ளன என்று பார்த்தால் ஒரு வரிசையில் ஐந்து க்ஷேத்திரங்களை கோர்த்து பெரியோர்கள் பஞ்சரங்க க்ஷேத்திரங்கள் என்று வழங்குகிறார்கள். காவிரி கரையிலேயே இந்த ஐந்து ரங்கநாத பெருமான்களும் காட்சி அளி. காவிரி ஆறு சஹ்யமலையிலே பிறந்து கர்நாடகத்திலிருந்து தொடங்கி தமிழகம் வழியாக கடலை சென்று அடைகிறாள், கிழக்கு கடலை சென்று அடைகிறாள். அப்ப மேற்கிலிருந்து கிழக்கு காவிரி ஆறு ஓடும்போது அதில் முதல் முதலில் சயனித்திருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீரங்கப்பட்டணம் என்று மைசூருக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரத்தில் சயனித்திருக்கிறார். அதுதான் ஆதிரங்கம், பশ্চিம ரங்கம் என்று வழங்கப்படுகிறது. தொடக்கத்தில் மேற்கு திசையில் இருக்கிறபடியால் பশ্চিம ரங்கம் ஸ்ரீரங்கப்பட்டணம் என்று அந்த திருத்தலத்துக்கு பெயர். அங்கிருந்து சற்றே கிழக்கு நோக்கி வந்தோம் என்றால் மத்தியம ரங்கம் என்று அங்கு மற்றுமொரு திவ்யதேசம் இருக்கிறது. ஸ்ரீவரபுரம் என்று அதற்கு பெயர் வழங்கப்படுகிறது. இன்றைய நாளில் சிவனசமுத்திரம் என்று சொன்னால் அந்த பிராந்தத்தில் இருப்பவர்களுக்கு தெரிந்திருக்கும். சிவனசமுத்திரம் இடத்திலே மத்தியம ரங்கம் என்று பெயரோடு கூடிய திருத்தலத்திலே பகவான் சயன திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். அது ரெண்டாவது. அங்கிருந்து மேலும் கிழக்கே நோக்கி தமிழகத்துக்குள் வந்தோம் என்றால் அங்கு திருவரங்கம், ஸ்ரீரங்கம் என்கிற திவ்யதேசத்தை சேவித்தோம். ரெண்டு காவிரிகள், வடதிருக்காவிரி தென்திருக்காவிரி, இரண்டுக்கும் நடுவிலே பகவான் காட்சி அளிக்கிறார். அது ஸ்ரீரங்கம், நடுவில் இருக்கும் மூன்றாவது ரங்கம். அங்கிருந்து மேலும் கிழக்கே வந்தோம் என்றால் நாலாவதாக வரக்கூடிய திருத்தலம்தான் அப்பால ரங்கநாதன் என்று சொல்லப்படக்கூடிய பெருமானுடைய திருத்தலம். அந்த இடத்தைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்துள்ளோம். அப்பால் என்று சொன்னால் அந்த பக்கத்தில், அதை தாண்டி என்று பொருள் அல்லவா? வரிசையா காவிரியிலே வரும்போது ஸ்ரீரங்கத்துக்கும் அப்பால், ஸ்ரீரங்கத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமானானபடியாலே அப்பால ரங்கநாத சுவாமி என்று இந்த பெருமானுக்கு பெயர் ஏற்பட்டது. இவர் நாலாவது பெருமாள். இதற்கு அடுத்தது பரிமள ரங்கநாதன். திரு இந்தளூர் என்கிற திவ்யதேசத்திலே பரிமள ரங்கநாதன் தன்னுடைய திருமேனியில எல்லா நல்ல நறுமணங்களும் சேர்ந்திருக்கும்படிக்கு ஊருக்கே நறுமணத்தை ஊட்டிக்கொண்டு பகவான் இருக்கிறார். பரிமளரங்கன் என்று அவருக்கு திருநாமம். அப்ப பশ্চিமரங்கம் ஸ்ரீரங்கப்பட்டினம், அடுத்தது சிவனசமுத்திரம் மத்தியமரங்கம், திருவரங்கம் மூன்றாவது, அப்பாலரங்கன் நாலாவது பெருமாள், ஐந்தாவதாக பரிமளரங்கன் என்ற ஐந்து ரங்க கஷேத்திரங்கள் காவிரிக்கரையிலே சொல்லுவார்கள். அதில் தற்போது நாம் இருப்பது Thiruppernagar கோயிலடி என்று அழைக்கப்படுகிற அப்பால ரங்கநாதனுடைய திவ்ய ஆஸ்தானத்தில் தான். இந்த ஊருக்கு ஆழ்வார்களுடைய பாசுரங்களிலே Thiruppernagar என்று பெயர் காணப்படுகிறது. ஆனா இந்த பெயரை சொன்னால் பலருக்கும் தெரிந்திருக்காது. இந்த பிராந்தத்துல சொல்லணும்னால் கோவில் அடி என்கிற பெயர்தான் பிரசித்தமாக காணப்படுகிறது. கோவில் கோவில் என்கிற சொல் ஸ்ரீரங்கத்தையே குறிக்கும். கிழியே சொல்லி இருந்தேன். பொதுவாக கோயில் என்று சொன்னால் அது திருவரங்கத்தைத்தான் குறிக்கும். மற்ற பெருமாள் கோயிலுக்குன்னா வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போனேன், காஞ்சிபுரம் கோயிலுக்கு போனேன், திருவல்லிக்கேணி கோயிலுக்கு போனேன் என்று சொல்ல வேண்டும். கோயிலுக்கு சென்று வருகிறேன் என்று பொதுவாக சொன்ன இன்னைக்கு நாம வழக்கத்தில் அப்படி கொள்ளவில்லை. ஆனா அந்த காலத்தில் கோயில் என்று குறிப்பிட்டாலே அது திருவரங்கத்தைத்தான் குறிக்கும். ஏன்னா ஒரு இடத்தில் ஆழ்வாரே கோயிற்பிள்ளாய் இங்கே போதராயின்னு பாடுகிறார். கோயில் என்று திருவரங்கத்தை குறித்து திருவரங்கத்தில் இருக்கிற பெருமானே இங்கே ஓடிவா என்று பெரியாழ்வார் பாடுகிறார். அதனால கோயில் என்பது திருவரங்கம். கோயிலுக்கு அடி, அடினா அதற்கே மூலமானது. திருவரங்கத்தில் இந்த பெருமாள் வந்து சயனிப்பதற்கு முன்னாலேயே இந்த இடத்தில் அப்பால ரங்கநாதனாக சயனித்திருந்தாராம். அதனால கோயிலுக்கே அடி, கோயிலுக்கே மூலமாக இருக்கக்கூடிய க்ஷேத்திரம்னு ஒரு பொருள். ரெண்டாவது அடின்னு சொன்னா வழி, அதற்கான துவாரம் நுழைவாயில் என்றும் கொள்ளலாம். திருவரங்கத்தை சேவிக்க போகும்போது இந்த திவ்யதேசம் வழியாக சென்று சேவிக்கலாம். அதனாலையும் கோயிலடி என்று பெயர் வழங்கப்படுகிறது. இந்த இடத்துக்கு ஒரு புரசங்காடு, பலசவனம் என்று புராணங்களில பார்த்தோம் என்றால் திருப்பேர் நகர்ங்கிற தமிழ் பேர் அதில் இருக்காது. புரசவனம் என்கிற பெயர் தான் புராணங்களிலே காணப்படுகிறது. தமிழ்ல புரசங்காடு. இங்கே புரச செடிகள் மரங்கள் அதிகமாக இன்றும் காணப்படுகின்றன. அந்த இடத்துல தான் பகவான் காட்சி அளிக்கிறார். இந்த திவ்யதேசம் இருப்பது கல்லணை என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஸ்ரீரங்கத்திலிருந்து காவிரி கரையோடு வந்தோம்னால் தெற்கு பக்கத்துல கல்லணை என்கிற ஒரு பெரிய அணை வருகிறது. அந்த அணையை தாண்டி செல்ல வேண்டும். மேலும் கிழக்கு நோக்கி சென்றோம் என்றால் சற்று தூரத்தில் தான் இந்த திருப்பேர் நகர் கோயிலடி என்கிற திவ்யதேசம் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தோமே ஐந்தாவது திவ்யதேசம் அன்பில் திவ்யதேசம். அதுவும் இதுவும் ஒரே காவிரி ஆத்துக்கு ரெண்டு பக்கங்கள், அப்படியே கோடு போட்டா போல இருக்கும். காவிரிக்கு ஒரு இடத்துல வடக்கு பக்கத்திலே அன்பில் இருக்கிறது. அப்படியே தெற்கு நோக்கி கோடு போட்டோம் என்றால் அந்த இடத்தில் காவிரிக்கு தெற்கு புறத்தில் தான் இந்த அப்பால ரங்கநாத சுவாமி இருக்கிறார். பா காமருபூம் காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் என்று ஆழ்வாரே பாடுகிறார். காவிரியினுடைய தெற்கு பக்கத்திலே மன்னி இருக்கக்கூடிய பொருந்தி இருக்கக்கூடிய திருப்பேர் நகர் எம்பெருமான் என்று ஆழ்வாருடைய பாசுரம். அந்த இடத்துல அழகான கோவில், சின்ன கோவில், இதுவும் மாடக்கோவில். தரையோடு பூமி தளத்திலே பகவானுக்கு சன்னிதானம் கிடையாது. ஒரு முப்பது படிகள் இருபது படிகள் ஏறி போய் பகவானை சேவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த இடத்துக்கு பகவான் எதற்காக வந்தார், யாருக்கு கட்டாட்சம் செய்தார் என்றால் ஸ்தல புராணம் கூறுவது, உபமன்யு என்று ஒரு அரசன் இருந்தான். அவன் ஒரு முறை துர்வாச முனிவரிடத்திலே அபச்சாரப்பட்டு போய் அவர் சாபம் கொடுத்து விட்டார். இந்த சாபத்திலிருந்து எப்படி விடுதலை அடைவது, ஏதானு பரிகாரம் சொல்ல வேண்டும் என்று உபமன்யு பிரார்த்தித்தான். அப்ப துர்வாசர் சொன்னார், நீ ஒண்ணு பண்ணு, பக்தர்களுக்கு மக்களுக்கு பல பேருக்கு நீ அன்னதானம் செய்ய வேண்டும். ததீயாராதனம் என்று சொல்வார்கள். பகவானுடைய பக்தர்களுக்கு நிறைய அன்னத்தை நீ வழங்க வேண்டும். எத்தனை பேருக்குன்னால் ஆயிரம், ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் பேருக்கு கொடுக்கணும். அதை போல லட்சம் பேருக்கு நீ ததியாராதனம் அன்னதானம் செய்ய வேண்டும். அப்பதான் இந்த சாபத்திலிருந்து விடுதலை அடையலாம் என்று சொல்லிவிட்டார் துர்வாசர். சரின்னு அந்த அரசன் உபமன்யு அரசன் இந்த இடத்தில் காவிரி கரையில் அமர்ந்து கொண்டு இங்கு ஒரு சின்ன மாளிகை ஏற்படுத்தி கொண்டு இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் செய்து கொண்டே வந்தார். அது நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு லட்சம் எங்க இருக்கு, எவ்வளவு பணம் செலவாகும்? நூறு நாட்களுக்கு ஆயிரம் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணோம்னால் ஸ்ரத்தையோடு நன்றாக பண்ணி கொண்டு வந்தான் அரசன். ஒரு நாள் இவர் எல்லா சமையல் ஆயிரம் பேருக்கு தினமும் சமையல் செய்து வைத்திருப்பார்கள் அல்லவா, அதை ச பரிமாற போகும்போது பகவான் தானே ஒரு வயதான பிராமணர் வடிவத்தை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துக்கு வந்து இந்த அரசனை சந்தித்தாராம். எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, எனக்கு கொஞ்சமா போராது, நீ பண்ண சோறு அனைத்தையும் எனக்கு கொடுத்து விடு, இது மொத்தமுமே எனக்கு வேணும்னு சொன்னார். அது எப்படி இன்னும் பல பேர் இருப்பார்களே, உம்மால எப்படி சாப்பிட முடியும், ஒருத்தர் எப்படி இவ்வளவு உண்ண முடியும் என்றால் பகவான் சிரித்தார். முத்துமுண்ட கண்டம் கண்டீர்னு ஆழ்வார் பாசுரம். அண்டரண்ட பகிரண்டத் ஒரு மாநிலம் எழுமால் வரை முத்துமுண்ட கண்டம் கண்டீர். பிரளயம் ஏற்படும் போது இந்த ஈரேழு பதினாலு லோகங்கள் அண்டங்கள் அனைத்தையும் தான் இந்த கழுத்தால விழுங்கித்தானே வயிற்றிலே வைக்கிறான். அவருக்கு இந்த சோறு ஒரு பெரிய பொருட்டா? அன்னைக்கு துவாபர யுகத்தில் கோவர்தனத்துக்கு பெரிய படையல் வைத்தார்கள் இடையர்கள் எல்லாம். அது அனைத்தையும் கண்ணன் தான் விழுங்கினாராம். அட்டு குவிசோத்து பருப்பதமும் தயிர் வாவியும் நெய் அலரும்னு தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். சோறு நிறைய அன்னம் சமைத்து ஒரு பெரிய பர்வதம்.
கோவர்தனமே பெரிய மலை, அந்த மலைக்கு முன்னால சோறு மலை, சோற்றை அன்னத்தையே ஒரு மலையாட்டம் கட்டி அதுல குளம் வெட்டினா போல தயிர் குத்தி இருந்தார்களாம். அதுல சின்ன அருவிகள் கொட்டுவது போல நெய்யை ஊற்றி இருந்தார்களாம். இது அனைத்தையும் பொட்டத்துற்று ஒரு க்ஷணத்துக்குள்ள இது அனைத்தையும் கண்ணன் விழுங்கினார். அதை போல இங்க ஆயிரம் பேருக்கு சமையல் செய்து வைத்திருந்தான அரசன், அது அனைத்தையும் பெருமாள் தான் ஒருவராக உண்டு முடித்து விட்டார். அரசனுக்கு ஒரே ஆச்சரியம், இப்படி யார் இவர், எப்படி இவ்வளவு உண்ணுகிறார்? சரி, இப்பவான திருப்தி ஏற்பட்டதா, இத்தனையும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தீரான் உபமன்யு கேட்டபோது, எல்லாம் நன்னாதான் இருந்தது, ஆனா எனக்கு அப்பம்னா ரொம்ப பிடிக்கும், அந்த அப்பத்தை நீ கொடுக்கவே இல்லையே, எனக்கு கொஞ்சம் அப்பம் பண்ணி கொடுன்னு அந்த பெருமாள் கேட்டிருக்கிறார். அந்த காலத்துல யசோதையோ கௌசல்யோ பகவானுக்கு எத்தனை பண்ணியிருப்பார். அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்படனான் சுட்டு வைத்தேன்னு பெரியாழ்வாருடைய பாசுரம். யசோதை கண்ணனுக்கு என்னென்ன தின்பண்டங்கள் பிடிக்குமோ எல்லாத்தையும் பண்ணி சமர்ப்பித்திருப்பாள் அல்லவா. அதை போல இங்க பெருமான் உபமன்யம் இடத்துல எனக்கு அப்பம் வேணும்னு கேட்டாராம். சரின்னு உபமன்யு உடனே போய் ஒரு பானை நிறைய குடம் முழுக்க அப்பங்களை செய்து கொண்டு வந்து பகவான் இடத்துல கொடுத்தார். சரி, ஒன்னு ரெண்டு வாங்கிப்பார் போல் இருக்குன்னு பார்த்தால் அந்த அப்ப குடத்தையே வாங்கி கொண்டு அதை இப்படி கையிலே இடுக்கி கொண்டு அந்த இடத்துல பகவான் படுத்து கொண்டு விட்டாராம். அன்னைக்கு எப்படி சயனித்தாரோ அப்போதே அங்கேயே அந்த அர்ச்சா வடிவமாக காட்சியளித்தார். இன்று வரை அதே இடத்துல அப்ப குடத்தான் என்று இந்த பெருமானுக்கு திருநாமம். கீழே அப்பால ரங்கநாதன் ஒரு பெயர் சொல்லி இருந்தேன். இந்த பெருமாளுக்கு மற்றொரு பெயர், பிரசித்தமான பெயர் அப்பக்குடத்தான். அப்பக்குடத்தான்னு சொன்னா ஊருக்கே தெரியும், பிராந்தத்துக்கே தெரியும். தன்னுடைய வலது கையில் ஒரு அப்பக்குடத்தை இடுக்கி கொண்டு சயன திருக்கோலத்தில் இருக்கிறார். அந்த அப்பத்தையும் உண்டு திருப்தி அடைந்த பிறகு உபமன்யுவே உமக்கு விடுதலை அடைந்து விட்டீர், சாபம் விலகிவிட்டது என்று பெருமான் அனுகிரகம் செய்தாராம். அப்ப தன்னுடைய பக்தன் ததியாராதனம் அன்னதானம் பண்ணும்போது அதில் தானே வந்து வேண்டிய உணவை பெற்று உண்டுவிட்டு அப்பத்தையும் ஆசைப்பட்டு கேட்டு வாங்கி கொண்ட பெருமாள் அப்பக்குடத்தான் என்று சயன திருக்கோலத்தில் இருக்கிறார். இந்த திவ்யதேசத்திலே ரொம்ப அழகான கோவில், அமைப்பே ரொம்ப அழகா இருக்கும். நாம முதல்ல உள்ள நுழையும் போதே இந்த கோவில் இருப்பது காவிரியினுடைய கரையிலேயே. கரைனா ஒரு நூறு அடி இருநூறு அடி கூட கிடையாது. இந்த கோவிலுக்கு வெளியே தெற்கு புறம் போனோம் என்றால் அப்படியே கீழே படித்துறதான் காவிரியின் கரையிலேயே இந்த கோவில் அமைந்திருக்கிறது. பெருமான் மேற்கு நோக்கி சயனித்திருக்கிறார். இந்த ஒரு சின்ன மலையாட்டம் இருக்கும். நாம முதல்ல கோபுரம் வழியாக உள்ளே நுழைந்தோம் என்றால் கீழே ஒரு பிராகாரம் இருக்கும். அந்த பிராகாரத்தில் முதல்ல இடது பக்கம் ஆழ்வார்களுக்கான சன்னதிகள், நாலு ஆழ்வார்கள் இந்த பெருமானை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் சன்னதிகள் முதல்ல இருக்கும். அடுத்து அங்கிருந்து பிரதட்சணமா வந்தோம்னா யாகசால மண்டபம் இருக்கும். அங்கிருந்து வந்தோம்னா மடப்பள்ளி, இப்படி கீழ் பிரதட்சணம் இருக்கும். அங்க நடுவுல ஒரு படிக்கட்டு துறை இருக்கும். அந்த படிக்கட்டை ஏறி போய் தான் பகவானை சேவிக்க வேண்டும். அந்த பாதி படிக்கட்டு ஏறும்போது தான் துவஜஸ்தம்பமே இருக்கும்.
துவஜஸ்தம்பம் கொடிமரம் இருக்குமே, அதுவே பூமி தளத்தில் இருக்காது. ஒரு பத்து படிகள் ஏறின பிறகுதான் துவஜஸ்தம்பம் இருக்கும். அங்கிருந்து இன்னொரு இருபது படிகள் ஏறினோம் என்றால் பகவானுடைய மேல் நிலையை அடையலாம். அங்கதான் மகாமண்டபம். அந்த மகாமண்டபத்தில் நருடல் நடுவில் பூமியிலேயே கருடாழ்வானை சேவித்துக் கொள்ளலாம். அதை தாண்டி உள்ள போனோம்னா உள்ளே அப்பால ரங்கநாத பெருமானாக சயன திருக்கோலத்தில் மேற்கு நோக்கி பகவான் க சயனித்துக் கொண்டிருக்கிறார். கண்ணால மேற்க பார்த்து கொண்டிருப்பார். திருவடிகளை தெற்கு நோக்கி நீட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த தெற்கு திசையில தான் காவிரி ஓடி வருகிறார். இந்த இடத்தை பார்த்தோம்னால் கொள்ளிடம் காவிரி ரெண்டு இருக்கிறதோ இல்லையோ, கொள்ளிடத்துக்கு தெற்கேயும் காவிரிக்கு வடக்கேயும் தான் இந்த கோவில் இருக்கிறது. காவிரிக்கு மிக அருகிலேயே இருக்கிறார். அதனால பெருமானுடைய திருவடிகளை அப்படியே தடவிக்கொண்டே போவாள் போல் இருக்கு காவேரி. என்னைக்குமே ஒரு திரிவிக்ரமாவதாரம் பண்ண போது பகவான் திருவடிகளை நீட்டினார். பிரம்மா கமண்டலு தீர்த்தத்தால திருவடிகளை கழுவினார் அல்லவா, அது என்னைக்கோ ஒரே ஒரு நாள். இந்த திவ்யதேசத்தில் காவிரி தாயார் பகவானுடைய திருவடிகளை தினமுமே கழுவிக்கொண்டு போகிறாள். அப்ப கங்கைக்கு பெருமையா காவிரிக்கு பெருமையா? கண்டிப்பா கங்கையிற் புரிதமாய காவிரி, கங்கையை விட மிகவும் பெருமை படைத்தவள் என்று காவேரி கொண்டாடப்படுகிறாள். அந்த அழகான ரம்யமான ஊரிலே அப்பால ரங்கநாதன் அப்பக்குடத்தான் என்கிற பெயரோடு பகவான் காட்சி அளிக்கிறார். இன்னும் பகவானுடைய வடிவம், அவர் என்னென்ன மேலும் லீலைகளை செய்தார், வேறு என்ன சன்னதிகள் உள்ளன, இது அனைத்தையும் அடுத்த பகுதியிலே நாம் பார்க்கலாம்.